அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். இப்பொழுது நாம் காணப்போகும் தலைப்பு, நான் பல வருஷமாக ஜோதிடம் சொல்லின்னு இருக்கிறேன். பத்து பேருக்கு சொன்னால் பத்தும் ஓஹோன்னு சொல்ல மாட்டாங்க, எட்டு பேர் நிச்சயமாக நல்லா இருக்கு சார்னுவாங்க. பத்தும் பிரமாதம்னா ஜோசியர் இல்லை, அவர் தான் கடவுள். அது மட்டும் கேரண்டியாக சொல்லுவேன். சரி, இப்போ வரும் பாயிண்ட்டுக்கு. என்னன்னா, தோன்றில் புகழோடு தோன்றுக அப்படின்னு இருக்கு. அதாவது உலகத்தில் பிறந்தால் புகழ் கீர்த்தியோடு இருக்கணும். ஆமாம், அப்படி அந்த புகழும் கீர்த்தியும் கொடுக்கிறது எது பார்த்தோமானால், லகினத்திற்கு மூன்றாம் இடம் புகழ் கீர்த்தி ஸ்தானம். அது மட்டுமல்ல, லக்னாதிபதி லக்னத்திற்கு இரண்டு கூடியவன் சேர்ந்து மூன்றிலே இருந்தாலும் ஐந்திலே இருந்தாலும் ஒன்பதிலே இருந்தாலும் பதினொன்னிலே இருந்தாலும் பத்திலே இருந்தாலும் புகழ் கீர்த்தி உண்டு. சரி, இப்பொழுது உதாரணத்திற்கு மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் ஜாதகத்தில் மிதுன லக்னம். அந்த லக்னத்திற்கு மூன்று கூடிய சூரியன் புகழ் கீர்த்தி கொடுப்பவன் எங்கிருக்கிறான் என்றால் கும்பத்தில், கும்பத்திலே ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்திலே லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்கிறான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னத்திற்கு இரண்டு கூடியவர்கள் சேர்ந்தாலும் புகழ் கீர்த்தி உண்டு. அதே போல மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் ஜாதகத்தில் கடக லக்னம் மூன்று கூடிய புதன் அருமையாக மேஷத்திலே அமர்ந்து விட்டான். ஆகவே அந்த மூன்று கூடியவன் பத்திலே இருந்ததால் புகழ் கீர்த்தியோடு அவரும் இருந்தார். சரி, திரு ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார், எங்கேயோ இருந்தவர். ஆம், அதாவது சாதாரண கண்டக்டராக இருந்தவர் என்று உலக புகழ் பெற்றிருக்கிறார் என்றால் அது எப்படி? ஆம், அதையும் பாருங்கள். சிம்ம லக்கினம், அந்த லக்கினத்திற்கு சம்பந்தப்பட்ட சூரியன் நான்கிலே, அதாவது கேந்திரத்திலே அமர்ந்து விட்டான். சரி, அது மட்டுமல்ல, கேந்திரத்தில் அமர்ந்தாலும் லகினத்தை பார்வை செய்து விட்டான். ஆம், லகினத்தை பார்வை செய்ததால் புகழ் கீர்த்தி கொடுக்கிறது. இரண்டாவது, அவருடைய மூன்றாவது ஸ்தானத்திற்குரிய சுக்கிரன் அருமையாக ஐந்தாம் இடத்திலே இரண்டு கூடியவனோடு சேர்ந்து பஞ்சமத்திலே அமர்ந்து விட்டான். அதைத்தான் நான் சொல்லுவேன். என்னன்னா, ரெண்டு மூணு கூடியவனோ லக்னம் ரெண்டு கூடியவனோ இணைந்து அருமையான இடத்தில் அமர்ந்து விட்டால் புகழ் கீர்த்தி உண்டு. சரி, இப்பொழுது பார்ப்போம். சாதாரணமாக ரிஷப லக்னம் என்று வையுங்கள். அந்த லக்னத்திற்கு சுக்கிரன் இரண்டு கூடியவன் புதன் இருவரும் இணைந்து விட்டால் அவர்கள் ஆறு எட்டு பன்னெண்டை தவிர வேறு எங்கிருந்தாலும் புகழ்கீர்த்தியோடு வாழ்வார்கள் நிச்சயம். அது மட்டுமல்ல, வேறு லக்னம் எடுங்கள், அதாவது சிம்ம லக்னம் எடுங்கள். இரண்டு கூடிய புதன் மூன்று கூடிய சுக்கிரன் இணைந்திருந்தாலும் அவர்களுக்கு புகழ்கீர்த்தி உண்டு. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு நான் சொல்லுவது என்ன என்றால், வாழ்ந்தால் புகழ்கீர்த்தியோடு வாழ வேண்டும். ஆம். ஆகவே உங்களுடைய ஜாதகத்தில் மூன்றாவது ஸ்தானம் அருமையாக இருக்கிறதா பாருங்கள். மூன்றாவது ஸ்தானம் புகழ் கீர்த்தி தருகிறதா என்று பாருங்கள். நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி லக்னத்திற்கு இரண்டு கூடியவர்கள் சேர்ந்திருந்தாலும் புகழ் கீர்த்தி உண்டு. சரி, இந்த புகழ் கீர்த்தி எப்படி கொடுக்கிறது அதை பாருங்கள். சாதாரணமாக பத்து கூடியவன் இருந்தால் சேர்ந்தால் நீங்கள் செய்யும் பதவியில் புகழ் கீர்த்தி உண்டு. இரண்டாவது, உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டு கூடியவன் ஐந்திலே இருந்து அதே நேரத்திலே பத்து கூடியவனும் சேர்ந்திருந்தால் நீங்கள் செய்யும் தொழிலில் புகழ் கீர்த்தி உண்டு. இப்படி அந்த புகழ் கீர்த்தி எந்தெந்த ஸ்தானத்தில் பார்க்கிறது, எந்தெந்த ஸ்தானாதிபதியோடு சேர்ந்திருக்கிறது என்று பாருங்கள். பார்த்தால் உங்களுக்கு நிச்சயமாக புரியும். நன்றி, வணக்கம்.